மல்லி வரும் வேளையிலே
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னே நானாம் நன்னம் தானானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம்.
செய்யர் கொத்தவாலு யோகம் பார்க்கும் கோமாளங்கீனி வாடி இத்திர விசாரிக்கும் வழக்குகளும் போடிய.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அப்புவியை ஆளுகின்ற அல்லி மகாராணியே வம்பு வாழ கொண்டில்லை வார்த்தை சொல்கள் மேனியே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
நிதியோடு மாறி பெய்து நீலம் செழித்ததா விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் வெற்றியாய் வளர்ந்ததா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
நிதியோடு மாறி பெய்து நீலம் செழித்தது விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் வளமோடு வளர்ந்தது.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அன்றாட அனுதினமும் மறுகாலம் பூசைகள் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அன்றாட அனுதினமும் மறுகால பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தெய்வகலையங்களில் நந்தொரு பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தெய்வகலையங்களில் தினந்தோறும் பூசைகள் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானும் நானம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
சேனைக்கு அதிபதியம் செங்கமலம் வாடி யானை வடை சேனை வடை அத்தனையும் நலமே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
பூமியை அழுகின்ற கல்லின் மகரணியே யானை படை சேனை படை அத்தனையும் நலமே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணா.
ஆளுக
ஏய்
மகனே கண்மாணியே நீ ஆளுக, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகாயன் மகனே.
அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் அசையார் மாணிக்கமே ஆராவமுதே மகனே மாணிக்கமே ஆராவமுதே அட மகனே பூலந்தீரமே மயக்கங்கொள்ளாகுமாடா.
ஏய் அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் அசையார் கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன மகனே கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகாயன் மகனே.
ஏய் அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் அசையார் இப்பாடி நீ எழுது வந்தால் மகனே இப்பாடி நீ எழுது வந்தால் என்னை இயேசுவர்கள் இவ்வுலகில் என்ன செய்வேன் கண்மணியே.
ஏய் அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் அசையாறு தவறி சங்கருப்பே மகனே தவறி சங்கருப்பே நான் எவலோகம் சேர்த்து வைப்பேன் என்னிடத்தில் சொல்லுமாடா.
ஏய் அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் யாரும் முன்னை அடித்தாராடா மகனை யாரும் முன்னை அடித்தாராடா அடா அடித்தாரை சொல்லுமாடா நான் செய்து வைப்பேன்.
ஏய் அப்படி ஐயா தன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னாம் தானே நானே நன்னா.
ஏய் யார் யாரும் என்னை அடிப்பார் இல்லை, தாயே யாரும் என்னை அடிப்பார் இல்லை, என்னை அமர் பொருதி கொள்வார் இல்லை, அன்புடைய என் தந்தாயே.
ஏய் அப்படி செய்யாதனே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தானே நானே நன்னா.
கெட்டு வருவேன் அம்மா, அம்மா கெட்டு வருவேன் அம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று. மகனே நாட்டில் உள்ள பொருள் யாவும் உனக்காக நான் வைத்திருக்கும் போது, மகனே நான் வைத்திருக்கும் போது நீ கேட்ட பொருளை தராமல் இருப்பேனும் குற்றமாட மகனே. தாயே சும்மா சொன்னால் நம்ப மாட்டேன். அந்த சொக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாகவே சொன்னால் நம்புவேன் அம்மா, அம்மா சொன்னால் நம்புவேன் அம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று. மகனே அந்த சொக்க மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாகவே நீ கேட்ட பொருளை தாரேன் மகனே, கேட்ட பொருளை தாரேன், வாடா கிட்ட வாடா மகனே. தாயே இதோ வருகிறேன். வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன், மதுராபுரியை அரசு செய்யும் மகாராணியே வருமாதரசே, வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன். தாயே நமஸ்காரம். மகனே மங்களம் உண்டாகட்டும். என்ன குறை உனக்கு நேர்ந்தது? உள்ளதை சொல்லும். அம்மா சொல்கிறேன் கேளுங்கள். அம்மா நான் அன்றாட அனுதினம் போல் அங்கே ஆயிரம் பேதோழருடன் நான் ஆட்டமாட சென்றிருந்தேன், அங்கோர் அதிசயம் ஏதோணுச்சம்மா.
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
மரத்தேரை நான் உருட்டி அந்த மைந்தருடன் நான் ஆடினேன், அங்கே மற்றொருவன் தேரதுவே தாயே என் தேரில் மோதுச்சம்மா.
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
ஐயாரின் தேரில் மோதம் விட்டால் நல்ல விவரம் என்ன சொல்லும் என்றேன். அங்கே அப்பொழுது மைந்தரெல்லாம் வந்து அன்புடனே ஒன்று கூடி.
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
ஐயார் அருமை பொருந்தியதோ நல்ல அழகான பவளத்தேரோ அதே உடைந்தாலும் உடையட்டுமே உனக்கு என்ன கெட்டு போச்சு என்றார்.
தன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
பவளத்தேரோ பெரிதென்று நீ அந்த பலர்களும் தான் உரைக்க நான் பவளரதம் கொண்டு வந்து அட பலர்களே நான் அடுவேன்.
ஏ செய்யாதன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்யார் என்று உரைத்து வந்தேனம்மா நான் இந்த மொழிக்கு என்ன சொல்வேன்?
ஏ
எனக்கு எந்த விதமானாலும் தந்திடுவாய் பவளரதம்.
செய்யாதன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்யார் பார்த்து விளையாடுவதற்கு தாயே பவளரதம் வேண்டும் அம்மா.
ஏ
அம்மா பயங்கொடியே கன்னிமாதே உந்தன் பாலகனை பாரும் அம்மா.
செய்யாதன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
தாயே, நான் வழக்கம் போல் தெருவில் தேர் விளையாடிக் கொண்டிருந்தேன். மற்ற சிறுவர்கள் தேர் என் தேர் மீது மோதவிட்டு என் தேர் உடைந்து விட்டது. ஏண்டா என் தேரை மோத உடைத்தீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள் உடனே அது அருமை பொருந்திய அழகு பொருந்திய.